ஆக்டர் sarathkumar அவர்கள் தளபதி கூட சேர்ந்து நடிச்சதுக்கு அப்புறமா படங்கள்ல பிஸியா இருக்காரோ, அவரோட வீட்டு விசேஷங்கள்ல ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருக்காரு. அவர் இப்ப ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல என்ன மெயினா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காருன்னா, இப்போ மொபைல் இருக்க எல்லாருமே பத்திரிகையாளர் ஆக முடியாது. அது மட்டும் இல்லாம அதுக்குன்னு சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கு. இன்னும் சில பேர் அவங்களுக்கு தெரிஞ்ச அரைகுறை விஷயத்தை வச்சுட்டு மட்டுமே நியூஸா அதை ரிலீஸ் பண்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு ஒருத்தங்க தவறான ஒரு செய்தியை பரப்புனதுனால கிட்டத்தட்ட அந்த நியூஸை பார்த்திருந்தா என்னோட அக்காவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. யாரை பத்தி ஒரு நியூஸ் அப்லோட் பண்றாங்களோ அது அவங்கள மட்டும் இல்லாம அவங்கள சார்ந்தவங்களையும் பாதிக்கும் அப்படின்னு ரீசெண்டா இன்ஸ்டாகிராம்ல சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய டெய்லர் அக்கா அப்படிங்கிற அவங்க மேல ஒருத்தங்க தவறான விஷயத்த முன் வச்சு அவங்க மேல ஒரு முக்கியமான யூடியூப் ப்ராப்ளம் தவறான கருத்துக்களை பதிவு பண்ணதுனால அவரை அரெஸ்ட் பண்ணின விஷயத்தையுமே மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. அதனால சோசியல் மீடியாக்கள்ல பப்ளிஷ் பண்றவங்க ரொம்பவே தெளிவாகவும் உண்மையான விஷயங்களை மட்டுமே பதிவிடணும் அப்படிங்கறத பத்தி ரொம்பவே கிளியர் கட்டா சொல்லி முடிச்சிருக்காரு அந்த இன்டர்வியூல. sarathkumar அவர்கள் சொன்ன விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.